அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஒட்டுமொத்த கடன்களையும் அல்லாஹ் நீக்குகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏராளமான துஆக்களை கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு இக்கட்டான சூழ்நிலைகளிலும் ஓத வேண்டிய துஆக்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதே போன்று சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கடனுக்கான துஆவை கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான துஆக்களை சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த துஆக்களை நாமும் யக்கீனோடு இஹ்லாஸோடு தொடர்ச்சியாக ஓதி வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடன்களையும் நீக்குவான். அந்த கடனை அடைப்பதற்குரிய வழிமுறைகளை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். நாம் ஒரு துஆவை கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் யக்கீனோடு இஹ்லாஸோடு நாம் கேட்க வேண்டும். அவ்வாறு கேட்கக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். நாம் ஓரிரு தடவைகள் துஆக்களை கேட்டுவிட்டு என்னுடைய துஆ கபூலாகவில்லை, நான் கேட்டது எனக்கு கிடைக்கவில்லை என்று கூறுவதை விட தொடர்ச்சியாக நாம் துஆக்களை கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களுக்கும் பதில் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடன் நீங்குவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த மிகவும் முக்கியமான ஒரு துஆ, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸ்ன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்ல் வ அஊது பிக மினல் புக்லி வல் ஜுப்ன் வ அஊது பிக மின் கலபத்தித் தைனி வ கஹ்ரிர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸ்ன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்ல் வ அஊது பிக மினல் புக்லி வல் ஜுப்ன் வ அஊது பிக மின் கலபத்தித் தைனி வ கஹ்ரிர் ரிஜால்.